ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடு ஓட்டிகிட்டு வந்து வயலில் கட்டின பாவம் வயலில் இருக்க நெல் எல்லாத்தையும் மேய்ஞ்சி வச்சிருச்சுங்க. எவ்வளோ தூரம், நிறைய தூரம் மேய்ஞ்சிருச்சு. ரெண்டு வயலை சேர்த்தா மாதிரி மேய்ஞ்சிருச்சு. இது என்னோட மிஸ்டேக் தான். நான் வந்து சரியாக அளவு பார்க்காம கட்டிட்டேன். சரி, அந்த கார்னரில் மட்டும் பார்த்தேன், இந்த சைடும் இந்த சைடும் பார்க்கல. சரி பார்த்துக்கலாம், இடையில இடையில நம்ம வரப்போகிறோமேன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டேன். ஒரு 2 மணி நேரம் போல் நான் வயலுக்கே வரல. அந்த கேப்பில் வந்து நல்லா மாடு பூந்து வேலையை காட்டிடுச்சு. வயலில் நெல் போனால் போயிட்டு போதுங்க, மாடு போயிட போகுதுன்னு நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன். நேற்றுலாம் எனக்கு வந்து அவ்வளோ பயமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய தூரம் நெல் மேய்ஞ்சிருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே நெல் அந்த தாளோடையே சேர்த்து மேய்ஞ்சிருச்சு. நான் ஒரே ஒரு வயல் மட்டும் தான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா இந்த பக்கமும் வந்து மேய்ஞ்சி வச்சிருக்கு. அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் ஊரில் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆடுலாம் வந்து இந்த வயலெல்லாம் மேயும். அப்போது வந்து நெல் சாப்பிட்டுட்டு அடைச்சிட்டு நிறைய ஆடு இறந்து போயிருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் எங்கள் வீட்லேயே கூட ஒரு ஆடு வந்து இறந்து போயிருக்கு, நெல் சாப்பிட்டு அது வந்து சிக்கிக்கிட்டு. அதனால மாடுக்கும் எதாகுமோன்னு பயமாக இருந்துச்சு. கொஞ்சமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நிறைய நெல் சாப்பிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூட்டை அளவு இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். எவ்வளோன்னு சரியாக தெரியல எனக்கு. வயிறு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பானை மாதிரி இருக்குது. வயிறை பார்த்தோன்னுமே எனக்கு பயமாக போயிடுச்சு, என்னடா இது இவ்வளோ பெரிய வயிறாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நிற்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 2:30 மணி போல் நான் வந்து இதை வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டேன். ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்போதான் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே எனக்கு சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சதும் சேர்த்து நான் எல்லாமே பண்ணியிருந்தேன். ஒரு 2:30 மணி போல் வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துட்டேன். வந்து நான் எதுவுமே தீனி கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் அங்கே வைக்கோல், அது கட்டி போடுற இடத்துல வந்து வைக்கோல் இருந்துச்சு. ஆனால் வைக்கோல் வந்து சாப்பிடலை. ஏன்னா வயிறு பார்த்தீங்களா நல்லா பெருசாக இருந்துச்சு, நல்லா வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லூஸாக மாடை வந்து விட்டுட்டு அப்படியே நிற்க விட்டுருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 4 மணி போல் பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போவுமே வந்து மாடு அப்படியே தான் நின்று இருந்துச்சு. ஆனால் அசை எல்லாமே போட்டுச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா சாணம் போட்டுச்சுங்க. அதை போட்டோன்னே தான் எனக்கு வந்து கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஏன்னா சாணம் கோமியெல்லாம் போயிடுச்சுன்னா மாட்டுக்கு வந்து செரிமானம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால சாணம் போட்ட உடனே நான் கொஞ்சம் ஓரளவுக்கு பயம் இல்லாமல் இருந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு பயம் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து எனக்கு புது மாடு. இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே வீட்டு மாடு தான். இது வந்து வாங்கின மாடுன்றதுனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. பாலும் கறந்துட்டேன். பால் கறந்து ஊற்றிட்டு வந்தாச்சு. திரும்பவும் நைட்டு ஒரு 9 மணி போல் கொட்டாவுல போய் பார்த்தேன். அப்போ போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சாணம் கோமி எல்லாமே போட்டு வச்சிருந்தது. மாடு நல்லா அசை போட்டுட்டு அங்கேருந்த வைக்கோலையும் சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னீங்க தண்ணிலாம் கொடுக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தண்ணி வந்து நான் கொஞ்சமாக தவிடு மட்டும் வச்சுருந்தேன், நிறைய தண்ணி கொடுக்கல. சரி பாவம்னு சொல்லி வச்சுட்டேன். அப்படியே நைட்டு பார்த்துட்டு இடையில இடையில நைட்டில் எத்தனை எப்பப்போலாம் நான் முழிக்கிறேனோ அப்போல்லாம் வந்து இந்த மாடை பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு அந்தளவுக்கு பயமாக இருந்துச்சு.
இப்போலாம் என்னன்னு தெரியல, ஏதாவது ஒரு விஷயம்னா தூக்கமே வர மாட்டேங்குது. அப்போலாம் எப்படியா இருந்தாலும் என்ன இருந்தாலும் தூங்கிடுவேன். இந்த மாடு வந்து நைட்டு நெல் சாப்பிட்டது எனக்கு வந்து தூக்கமே வரல. அடுத்த நாள் காலையில் எழுந்து பால் கறக்கலான்னு வரேன், பார்த்தா பால் எல்லாமே கீழே ஊற்றிருக்கு. அதாவது கீழே ஊற்றலை, கண்ணுக்குட்டி குடிச்சு பாதி வந்து கீழே போயிட்டுருக்கு. மாடு வந்து நான் கொஞ்சம் லூஸாக கட்டினதுனால கண்ணுக்குட்டி அழகாக எட்டி வந்து பால் சப்பியிருக்கும் போல். நல்லா ஃபுல்லாக குடிச்சிருச்சு. கண்ணுக்குட்டி வயிறை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். சரி கறந்து பார்க்கலாம், கொஞ்சமாவது கறக்கும்னு பார்த்தா டீ போடுறது கூட பால் இல்லைங்க. ரொம்ப கம்மியாக தான் பால் கறந்துச்சு. கடையில் வாங்கி தான் நானே டீ போட்டேன் அன்றைக்கி காலையில். எப்போவுமே வந்து அந்த லாஸ்ட்டு கம்பியில் தான் நான் கட்டுவேன். இன்றைக்கின்னு பார்த்து மிடில் கட்டியிருந்தேன், கொஞ்சம் நல்லா லூஸாக நிற்கட்டும்ன்ட்டு. கண்ணுக்குட்டியோட வயிறு பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா 3 லிட்டர் பாலையும் குடிச்சிட்டு, அதுவும் நேற்று வேறு நெல்லெல்லாம் மேய்ஞ்சதுக்கும் அதுக்கும் பால் நிறைய கறந்துருக்கும். நல்லா குடிச்சிட்டு அப்படியே நின்று இருந்தார். சரி போட்டோம், கண்ணுக்குட்டி தானே குடிக்குதுன்னு சொல்லி விட்டுட்டு அடுத்து வந்து நான் என்னோடய வேலையை பார்க்க போயிட்டேன். எங்கள் ஊரில் சரியான மழை. காலையில் ஒரு 6 மணி போலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பால்லாம் கறந்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா சரியான மழை. என்னடா பண்ணுறது, அந்த மழை கொஞ்சம் விட்ட கேப்பில் தான் வந்து நான் தண்ணி வச்சுருந்தேன். காலையில் நான் தண்ணி வைக்க வேணாம், கொஞ்சம் லேட்டாக வச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு 8:30 மணி போல் தான் தண்ணியை வச்சேன். ஏன்னா பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்போ தான் தண்ணி வச்சேன். நேற்று தான் நிறைய நெல்லெல்லாம் சாப்பிட்டுச்சுல, கொஞ்சம் பொறுமையாகவே தவிடு வைக்கலான்னு சொல்லிட்டு பொறுமையாக 8:30 மணி போல் தான் வச்சேன். ஏன்னா இப்போ தான் மழையும் எங்களுக்கு கொஞ்சம் விட்டுச்சு, சரியான மழையாக இருந்துச்சு. அப்படியே தவிடெல்லாம் வச்சுட்டு கையோடு நம்ம வந்து கொட்டாயெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். அதுவும் எனக்கு மழை சீசனில் வந்து காலையிலேயே முடிச்சுட்டு என்னோடய வேலைகளை முடிச்சிட்டேன்னா எனக்கு ஃப்ரீ ஆகிடும். இல்லைனா சத சத சதன்னு கொட்டா இருக்கும், அதை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்கும். அதனால் நான் காலையிலேயே முடிச்சிடலாம்னு சொல்லி மழையை பார்த்தீங்களா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன வேலைனா இந்த சாணியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி காலையில் நான் பால் கறக்க வரும்போது ஒரு டைம் சாணியெல்லாம் எடுத்து வச்சுருவேன். அதில் எல்லாத்துலேயும் அப்படியே மழை தண்ணி நின்று ஃபுல்லாகிடுச்சு. கண்ணுக்குட்டி இங்கே தான் இருக்குது. அப்படியே கடகடான்னு சாணியெல்லாம் எடுத்துட்டு கொட்டாயை ஃபஸ்ட்டு பெருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி மழை சீசனில் இந்த சாணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க்கு தான். நான் ஒரு இது வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் வந்து இதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நானும் எடுக்கிறேங்க அப்படின்ட்டு. இதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய விஷயம் தாங்க மாடு வளர்க்குறதெல்லாம். எல்லாத்தையுமே அனுசரிச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே சகிப்புத்தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் மாடு வளர்க்க முடியும். ஏன்னா இந்த மழை சீசனில் மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும், ஷெட்டெல்லாம் எப்படி இருக்கும், நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தோம்னாலே தலை சுற்ற ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் அது எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு நம்மளால் வந்து மாடு வளர்க்க முடியும், நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா நம்மளால் வந்து இதெல்லாம் சகிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பழகிடுச்சுன்னா அதுவே வந்து நல்லா பழகிடும். இப்போ சாணியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து பெருக்க போகிறேன். நான் எப்போவுமே சாணி எல்லாத்தையும் எடுத்து உடனே உடனே தூக்கிட்டு போக மாட்டேன். அப்படியே ஒரு 4-5 கூடையில் எடுத்து வச்சுட்டு அப்புறமா தான் தூக்கிட்டு போவேன். என்னன்னா எனக்கு வந்து கொஞ்சம் குப்பை கொஞ்சம் தள்ளி இருக்குது, அதனால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருவேன். நான் எப்போல்லாம் வயலுக்கு போகிறேனோ அப்போல்லாம் ஒரு ஒரு கூட தூக்கிட்டு போய் தூக்கிட்டு கொட்டுவேன். ஒரு சில டைமில் வந்து ஒரே அடி எடுத்துகிட்டு போய் போட்டுருவேன். அப்படியே புல் வந்து அறுத்துட்டு வந்தாச்சு இன்றைக்கி. நேற்று வந்து மேய்ஞ்ச அந்த ருசிக்கு இன்றைக்கும் மாடு போயிட போகுதுன்னு சொல்லி இன்றைக்கி மாடை வந்து வெளியிலே காட்டல. அது மட்டும் இல்லாமல் மழையும் விடலை. அதனால் கண்ணுக்குட்டிக்கும் வந்து புல் போட்டுட்டு மாடுக்கும் வந்து இங்கேயே புல்லெல்லாம் போட்டுட்டேன். நான் எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கோணியே பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு மாடு அப்படியே புல்லுக்கு அலைஞ்சிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த புல்லெல்லாம் போட்டுட்டு இன்றைக்கி வந்து என்னோடய காலை வேலை இப்படி தான் இருக்கும்.
இந்த புல் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த புல்லு சாப்பிட்டா மாடு வந்து நல்ல பால் கறக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது வந்து நாங்கள் மத்தாங்காய் புல்லுன்னு சொல்லுவோம். இது அறுத்து போட்டோம்னா நல்லா பால் கறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அதிகமாக கிடைக்காது. இந்த இருக்கு பார்த்தீங்களா? என்னோட காலை வேலை இப்படி தான் இருக்கும். காலையிலே வந்து நான் தவிடு காட்டுறேன். இன்னைக்கு வந்து தவிடு தண்ணியை காலையில் வைக்கலனா, நேற்று வந்து நெல் மேய்ஞ்சிருக்கு நான் சொல்லியிருந்தேன்ல, அதனால எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. சரி அது வந்து நல்லா டைஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி லேட்டாக தான் வச்சேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு பேக் பண்ணிவிட்டு ஒரு 8:30 மணி போல் தான் நான் வந்து கொட்டா உள்ளே தான் வந்தேன். வந்து பார்த்தா இங்கே சரியான மழை. ஒருத்தர் சொல்லியிருந்தார் கமெண்ட்ல, உங்கள் ஊரில் மட்டும் அடிக்கடி புயல் வருது, எங்கள் பக்கம்லாம் புயலே வரதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்கள் ஊர் பக்கம் வந்து பாருங்க, மாசத்துக்கு ஒரு புயல் வரும்னு சொன்னா, ஆனால் இப்போ வாரத்துக்கு ஒரு புயல் வருது. போன வாரம் தான் புயல் வந்துச்சு, திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இன்னொரு புயல் உருவாயிருக்கு. சரியான மழை. சரி நம்ம காலையிலேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால காலையிலேயே வந்து தண்ணியை காட்டிட்டு அப்படியே கொட்டாய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே உடனே மாட்டுக்கும் வந்து புல்லு போட்டேன். இன்னைக்கு வந்து மேய்ச்சலுக்கு நான் ஓட்டிகிட்டே போக மாட்டேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நேற்று நல்லா நெல் மேய்ஞ்சி சாப்பிட்டு நல்லா டேஸ்ட் பார்த்துட்டாரு. இன்னைக்கு வந்து நம்ம கட்டி வச்சாலும் புடுங்கிட்டு போயிட்டு மேயிற அளவுக்கு அதுக்கு வந்து திறமை வந்துருச்சு. அதனால வந்து நம்ம கட்ட வேணாம்னு நான் பிளான் பண்ணிட்டு இன்னும் ஒரு 10 நாள் இருந்தால் நம்ம அறுவடையே பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஓட்டிட்டு போயிட்டு நம்ம வயலில் கட்டலாமே. அதனால வந்து இங்கே புல் அறுத்துட்டு வந்து இங்கேயே போட்டாச்சு. இதுக்கப்புறம் திரும்பவும் வீட்டில் போயிட்டு என்னோட ரொட்டீன் நான் பார்க்கணும். பாத்திரம் கழுவுறது, வீடு வாசல் பெருக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்குள்ளே போகணும். இப்போதைக்கு வேலை முடிஞ்சிருச்சு. கண்ணுக்குட்டி வந்து காலையில் பால் கறக்கலங்க, முக்கியமான விஷயம். கண்ணுக்குட்டி பால் குடிச்சிருச்சு. சரி இது வந்து ஒரே இடத்துல படுத்திருந்தா டைஜஸ்ட் ஆகாது போக போகுதுன்னு சொல்லி கொஞ்சம் நான் ஃப்ரீயாக கயிறு விட்டு லூஸாக கட்டிட்டேன். கட்டின பாவம் தான். அப்படியே வந்து நல்லா கிட்ட போய் கண்ணுக்குட்டி கிட்ட போய் நின்றுட்டு பாலெல்லாம் குடிச்சு கீழே ஊற்றி வச்சிருக்கு பாலே, கண்ணுக்குட்டி குடிச்சது போக. ஏன்னா நேற்றுலாம் ரொம்ப நேரம் புல்லு மேய்ஞ்சதுனால நெல் மேய்ஞ்சதுனால நிறைய பால் கறந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாமே வந்து கண்ணுக்குட்டி, நான் போகும்போதெல்லாம் கண்ணுக்குட்டி கழட்டவே முடியாது, அப்படியே முட்டும். ஆனால் இன்னைக்கு போய் நான் கழட்டி விடுறேன், அப்படியே அமைதியாக நிற்கிது. எனக்கு அந்த வயிறை பார்த்தோன்னே டவுட் வந்துருச்சு, வந்து பால் நல்லா குடிச்சிருக்குன்னு. அப்படியே இன்னைக்கு ஏமாந்துருச்சு. ஃபுல்லாக வந்து கண்ணுக்குட்டி பால் குடிச்சிட்டு ஒரே மயக்கத்தில் இருக்குது. சரி, அப்படியே நம்ம வந்து இப்போ ஓகே தான், மாடு நல்லா இருக்குது, வயிறுலாம் வந்து எப்பவும் போல் டொக்கு வந்துருச்சு. சரி, இதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் ரெகுலரான ரொட்டீன் கொடுப்போம்னு புல்லெல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க ஒன்றும் ஆகாதுன்னு, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வீடியோ போட்டு எனக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ஒன்றும் ஆகாதுக்கா, இன்ஸ்டால இருக்கட்டும், ஃபேஸ்புக்லேயா இருக்கட்டும், யூடியூப்லேயா இருக்கட்டும், நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட்டும் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் என்ன ஒரு டவுட்னாலும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட தான் கேட்பேன். நீங்கள் சொல்கிறது வந்து எல்லாமே நான் ஃபாலோ பண்ணேன். ஒரு சிலவங்க என்ன சொன்னீங்கன்னா சோடா உப்பு கரைச்சி ஊற்ற சொன்னீங்க. நான் வந்து சோடா வந்து கடையிலேருந்து வாங்கி கொடுத்தேன். சரி, அதனால வந்து நான் அது கொடுக்கல. அப்புறம் ஜெலுசிலா என்னன்னு தெரியல, ரோஸ் கலர் மருந்துன்னு ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்ச அது ஜெலுசில்னு நினைக்கிறேன். ஆனால் நான் அது கொடுக்கல, சோடா மட்டும் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து வாழைப்பழம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வாழைப்பழம் நான் கொடுக்கல, சோடா மட்டும் தான் கொடுத்தேன். ஓகே தான், நெல் வந்து முத்தாததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பாலோட தானே இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. சரி, ஆனால் பயமாக இருந்துச்சு, நிறைய நெல் வந்து சாப்பிட்டுருச்சு.